இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். இந்திய சுதந்திர போராட்ட வீரரான நேதாஜி பற்றி அறியாத மக்கள் இருக்கவே மாட்டார்கள். பல சவால்களை சந்தித்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி நின்றவர் இவர். ஆங்கிலேயர்களை நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்று வெளிநாட்டுக்கெல்லாம் சென்று படையை திரட்டினார். இவர் தனது வாழ்வில் மக்களுக்கு கூறிய சிறந்த 15 பொன்மொழிகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பயனடையுங்கள். நம்பர் 1, வெறும் அரசியல் சுதந்திரத்தால் தேசம் திருப்தி அடையாது. நம்பர் 2, வெற்றி தோல்வி முக்கியம் அல்ல, துணிந்து சண்டையிடுவதுதான் முக்கியம். நம்பர் 3, ஒரு நபர் ஒரு யோசனைக்காக இறக்கலாம், ஆனால் அந்த யோசனை அவரது மரணத்திற்கு பிறகு 1000 உயிர்களில் அவதாரம் எடுக்கும். நம்பர் 4, கலங்காத உள்ளம் படைத்தவர்களே இறுதி வெற்றிக்கு உரியவர்கள். நம்பர் 5, போராட்டம் இல்லாத வாழ்க்கை போர் அடித்து விடும். நம்பர் 6, முதலில் தன்னை மாற்றிக்கொள்ள தயாராக இருப்பவன் மட்டுமே உலகை மாற்ற தகுதி உடையவன். நம்பர் 7, உண்மையான நண்பனாக இரு அல்லது உண்மையான பகைவனாக இரு. துரோகியாகவோ அல்லது பாதி நம்பிக்கைக்கு உரியவனாகவோ இருக்காதே. நம்பர் 8, வன்முறை என்பது மோசமானது தான், ஆனால் அடிமைத்தனம் வன்முறையை காட்டிலும் மோசமானது. நம்பர் 9, உண்மையும் நேர்மையும் உள்ளவனாக இருந்தால் அஞ்சா நெஞ்சம் கொண்டவனாக வாழலாம். நம்பர் 10, இறைவன் நமக்கு செல்வத்தை கொடுக்கவில்லை என்று கவலைப்படாதே. நமக்கு உயிர் என்னும் பெரிய செல்வத்தை கொடுத்திருக்கிறான். அதனை கொண்டு எதையும் சாதிக்கலாம். நம்பர் 11, சாதிக்க இயலாததை கூட சாதிக்க இயலும் தன்னம்பிக்கை என்னும் மனோசக்தியால். நம்பர் 12, வரலாற்றில் எந்த உண்மையான மாற்றமும் விவாதங்களால் அடையப்படுவதில்லை. நம்பர் 13, தவறு செய்யும் சுதந்திரம் கூட இல்லை என்றால் சுதந்திரம் மதிப்பிற்குரியது அல்ல. நம்பர் 14, உரிமைகளின் உண்மையான ஆதாரம் கடமையாகும். நாம் அனைவரும் நமது கடமைகளை நிறைவேற்றினால் உரிமைகள் தேடுவதற்கு வெகு தொலைவில் இருக்காது. நம்பர் 15, சட்டை பையில் பேனாவை வை, இடுப்பில் கத்தியை வை. அந்த சூழலுக்கு எது தேவையோ அதை பயன்படுத்து. நேதாஜி இந்திய சுதந்திரத்துக்கான போராட்ட பயணத்தின் போது இந்த பொன்மொழிகளை கூறினார். மறந்து விடாதீர்கள், வாழ்க்கையும் ஒரு போராட்டம்தான்.
ஆகையால் இந்த பொன்மொழிகளும் உங்கள் வாழ்வில் எங்கேனும் உதவி செய்யும். வாழ்க்கை இனிக்கட்டும். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.